அனைவருக்கும் ஒரு சூப்பரான வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகைன் சர்வசக்தியோட இன்னொரு குரூப் தான் பார்த்தீங்கன்னா லட்சுமி சரஸ்வதி அப்படிங்கிற பிராண்டு. நம்ம ஆல்ரெடி முன்னாடி கூட வீடியோ போட்டிருப்போம், இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரொட்டவேட்டர் தான் பார்க்க போகிறோம். இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி பர்பஸ் பனானா ரொட்டவேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வாழைக்கட்டை ஓட்டுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளேடுக்கும் அந்த மேலே டாப் பிளேட்டுக்கும் கேப் வந்து நம்ம ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் அந்த அடைக்காமல் வராது இல்லை பார்த்தீங்களா. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு டாப் பிளேட்டுக்கும் பிளேடுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 இன்ச்சு வந்து கேப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ரஃப் அண்ட் டஃப்பாக வந்து வாழைத்தோப்பில் இந்த மாதிரி சேத்துல ஓட்டினாலும் பிரச்சனையே வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 560 கிலோ வந்து வெயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போது அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வாழைக்கட்டைக்குன்னு நம்ம ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுற மிஷின் பார்த்தீங்கன்னா இன்னும் வெயிட் பார்த்தீங்கன்னா 600-700 கிலோ வந்து வெயிட் இருக்கும் பார்த்தீங்களா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு 60 HP 65 HP இருக்கிற வண்டியில் ஓட்ட முடியாது. ஸோ ரொம்ப நம்ம கொஞ்சம் ஹை ரேஞ்ச் வெஹிக்கிள் தான் கிரிப்பர் கீர் மாதிரி யூஸ் பண்ணணும் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு 560 kg இருக்கிறதுனால நீங்கள் நார்மலான ஒரு வண்டியிலே யூஸ் பண்ணலாம். ஒரு 55 HP 65 60 HP இந்த ரேஞ்ச் வண்டியிலே தாராளமாக எடுத்து போய் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் முருங்கைத்தோப்பு அழிக்கிறது, இந்த மட்டை ஓட்டுறது, ஒரு மல்ச்சரில் என்னென்னலாம் பண்ணுமோ அதில் ஒரு 70% வேலையை பார்த்தீங்கன்னா இது தாராளமாக பண்ணும். நீங்கள் குச்சி கட்டை ஓட்டுறது இந்த மாதிரி ஓட்டலாம் நல்லா ஹெவியாகவே இருக்கும், எந்த உங்களுக்கு பிரச்சனையுமே வராது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஷீட் வந்து டாடா ஷீட் தான், எஸ்ஜி கிரேடில் டாடா ஷீட் தான் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் வந்து ஹெவி கியர் பாக்ஸ் தான். சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஹெவியாக தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இழுத்தீங்கனாலும் ஒரு பிரச்சனையும் அந்த அளவுக்கு வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடு இந்த பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா கியர் சைடு இது பார்த்தீங்கன்னா 12 mm, நான் கியர் சைடு பார்த்தீங்கன்னா 10 mm கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 mm கொடுத்துருக்காங்க. டல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 mm பிளேட் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. சாரி, பாடி வந்து 6 mm பிளேட் இந்த மேலே இருக்குது. ஸ்கொயர் பைப்பும் அதே மாதிரி 6 mm பைப் தான் யூஸ் பண்ணுறாங்க. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 தான் இதோட ப்ரைஸ். அதாவது இவ்வளோ பெரிய ஹெவியான ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 தான். இதுவே நீங்கள் ஆல்டர்னேட் பிராண்டில் பார்க்குறீங்கன்னா சேம் இதோட ஸ்பெக் இருக்கிற மாதிரி ஒரு ரொட்டவேட்டர் எடுக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1.60 கிட்ட வருது. அதாவது நீங்கள் அதர் பிராண்டில் நீங்கள் விசாரிச்சு கூட பாருங்கள், சேம் இதே கான்ஃபிகரேஷன் இருக்கிற மற்ற பிராண்ட் ரொட்டவேட்டர்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1,60,000 கிட்ட வருது. சேம் அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா கம்மியான ரேட்டில் உங்களுக்கு இது கிடைக்குது. மேலும் இதை பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், இது வந்து எந்த மாதிரி ஃபீல்டுக்கெலாம் செட் ஆகும், நீங்கள் சேடைக்கு ஓட்டலாமா, ட்ரை லேண்டுக்கு யூஸ் பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கு இல்லையா. நம்ம வீடியோவில் சொல்கிறத விட இன்னும் உங்களுக்கு எக்கச்சக்கமான சந்தேகம் இருக்குது. ஏன்னா நீங்கள் காசு போட்டு வாங்குறது நீங்கள் தான். ஸோ நீங்கள் ஃபுல்லாக வந்து என்கொயரி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இது என்ன இருக்குது என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கள்ட்ட கால் பண்ணி விசாரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படிங்கிறத நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்கள்ட்ட கஸ்டமைசேஷன் ஆப்ஷனுமே இருக்குது, நிறைய வந்து கஸ்டமைசேஷன் ஆப்ஷனுமே வச்சுருக்காங்க.
நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட நீட் என்னவோ சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட என்ன ஆப்ஷன் இருக்குது எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோட ரேட்டு, இதோட என்ன யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மேலும் டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ணி தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.